என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என் பேர் என்னங்க?
இப்ப எதுக்கு அதெல்லாம்?
சொல்லுங்களேன்.
லட்சுமி.
முழு பேரை கேட்டேன்.
அனந்தலட்சுமியா?
இல்ல.
கஜலட்சுமியா?
இல்ல.
சந்தான லட்சுமியா?
இல்ல.
பின்ன தரித்திர லட்சுமியா? நீயே சொல்லி தொலை.
என் பேரு தனலட்சுமி.
ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப என்ன அதுக்கு?
கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆகுது. தாலி கட்டின பொண்டாட்டியோட பேரை முழுசா ஞாபகம் வச்சுக்க முடியல. அந்த காய்கறிக்காரி என்னைக்கோ ஒரு நாளைக்கு வர்றா, அவ பேரை மட்டும் எப்படி வெள்ளையமான்னு கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
என்னது, இதுக்கு தான் இந்த பிடி பிடிக்கிறியா? கையெடு, கைய. என்னடி இப்படி எல்லாம் பேசுற?
வேற வழி, அந்த மதுரை வீரன் வாழ்க்கையில ஒரு வெள்ளையம்மா பூந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இந்த வெள்ளையம்மா பூந்துட்டாளோன்னு பயமா இருக்குங்க.
கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொன்னுருவேன் நான். நீயும் பொம்மை இல்ல, நானும் மதுரை வேற இல்ல.